Jagannath Jaya Jagannath Baladeva Jaya Subhadra. Jaya Jaya Prabhupada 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 Jaya Jaya Prabhupada.
நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ணாய புலே சமதே பக்தி வேதாந்த சுவாமி நாமனே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணி. ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாரி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு இந்த ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ISKCON அமைப்பில் வந்து படிப்படியாக ஒரு முயற்சி கொடுக்குறாங்க. ஏன்னா நம்முடைய இயல்பான சுவாபம் வந்து ஆன்மீகம். ஜீவேர ஸ்வரூப கிருஷ்ணர் ஹை நித்யதாஸ். கிருஷ்ணருக்கு வந்து நம்ம பக்தராக இருந்து அவருக்கு நிரந்தரமாக சேவை செய்கிறது தான் நம்முடைய தன்னியல்பு இல்லை சுவபாவம், இயல்பான சுபாவம். நம்ம வந்து கொடுக்கக்கூடிய இந்த கிருஷ்ண பக்தி வந்து புதுசல்ல, நமக்கு இயற்கையாகவே நம்முடைய இயல்புல ஊறி போன ஒரு விஷயம்தான். ஆனாலும் என்ன காரணத்தினாடி நம்ம இதை திருப்பி கொடுக்க வேண்டியது இருக்குன்னா, நம்முடைய காலப்போக்கில் இந்த உலக வாழ்க்கையில மூழ்கி போன நாடி நம்ம கிருஷ்ணரை மறந்து, அந்த ஆன்மீக வாழ்க்கையை மறந்து, இந்த பொய்யான வாழ்க்கையை முழுவதும் உண்மையான வாழ்க்கைன்னு எடுத்து நம்முடைய வாழ்க்கை முறைகளை மாற்றி மறந்து போன நாடி நம்முடைய துன்பத்துக்கு ஆளாக்கி நம்முடைய உடலும் உள்ளமும் பல வகை துன்பங்களுக்கு உள்ளாகி நம்ம உண்மையான ஆன்மீக வாழ்க்கை என்னன்னு தெரியாமல் தவிக்கிற நாடி அந்த ஆன்மீக வாழ்க்கையை வந்து திருப்பி தரக்கூடிய அந்த நிகழ்ச்சி தான் இந்த அமைப்பு. அதிலே பிரபுபாதா சொல்லும்போது இந்த கிருஷ்ண பக்தின்ற ஆன்மீக வாழ்க்கை வந்து நம்ம யாருக்கும் புதுசாக தரலை. அவங்ககிட்ட வந்து எல்லாட்டையும் தூங்குன நிலையில் இருக்குது. டார்மன் ஸ்டேஜ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. டார்மன்னா ஒரு மாதிரி தூங்குன நிலையில் இருக்குது டார்மன் ஸ்டேஜ். அதை வந்து தட்டி எழுப்புற வேக்கப். அன்னாடி இல்லாத ஒன்றை கொடுக்கல, நம்மகிட்ட இருக்கிற ஒன்று தான். அது வந்து தூங்குற நிலையில் இருக்கு, அது தட்டி எழுப்புறோம். அது தட்டி எழுப்பும்போது பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். ஏன்னா நம்ம நாடி இந்த வாழ்க்கையில் ரொம்ப ஆழ்ந்து மூழ்கி இருக்க நாடி ஒவ்வொரு சிறு விஷயங்களும் நமக்கு மாற்றணும்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்காக வேண்டி இஸ்கானில் படிப்படியாக அந்த ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வழி கொடுத்துருக்கு. அதான் இந்த சிக்ஷா செரமனின்றது. இந்த ஒவ்வொரு சின்ன விஷயமும் மாத்திர கஷ்டன்றது எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் ஆரம்பத்தில் 88 89 ஆரம்பிச்சப்ப நான் நிறைய காஃபி அடிக்ட்டு. காஃபின்னா நிறையா சாப்பிடுவேன். அதாவது எங்கள் அம்மாவுக்கு உளவெண்ணியில், இப்போ தானே எல்லாம் குக்கர்லாம், இப்போ உளவெண்ணி உளவியில் வைப்பாங்க. சிட்டி தான், மதுரை சிட்டி தான் இருந்தாலும் அந்த கடுங்காப்பி எடுத்து வெந்நீர் எடுத்து, பால் கிடைக்காது 4 மணி நேரம். அதில் வெறும் வெந்நீரில் எடுத்து அந்த அளவுக்கு அதில் நானும் போய் நிற்பேன் பங்கு, சின்ன பையன் தான். அந்த மாதிரி இதானது காப்பியை விடணும்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் தன்னியல்பாக விடுற சூழ்நிலை வந்துச்சு. அதுக்கப்புறம் எத்தனையோ தடவை பயணம் பண்ணும்போது இங்கெல்லாம் குளிர் ஒன்றும் கிடையாது. வடக்க உள்ள குளிர் ரொம்ப மோசமாக இருக்கும். அதாவது 1 டிகிரி 2 டிகிரி 0 டிகிரிலாம் வரும். அப்போ நடுங்கிறப்ப ஏதோ சுட சுட காஃபி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு எல்லாருக்கும் தோணும். அது ட்ரெயினில் போகும்போது சேல்ஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க காஃபி அப்படின்னு சொல்லி. அப்போ கூட மனசில் டெம்டேஷன் தோணாமல் கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆகுது, 35 வருஷம். அந்த தன்னியல்பாக வரக்கூடிய சக்தி தான் இந்த கிருஷ்ண பக்தியில். ஏன்னா அது நம்முடைய சுய இயல்பு. அந்த இயல்பு வந்து மாற்றுறது. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அதை பார்த்தோன்னே எல்லாரும் கஷ்டம். அதை நம்ம மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு மாமிசம் விடுறதுன்னா அது நடக்காத காரியம். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஏன்றது சில விஷயங்கள் நம்ம நாடி விட முடியாததுக்கு காரணம் நம்ம அதுக்கு அடிமையாக இருக்கிறதுனால ஆன்மீக வாழ்க்கையில பகவானை தவிர வேறு எதுக்கும் நம்ம அடிமையாகக்கூடாது. அந்த மாதிரி அடிமையாகும் பொழுது நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை வந்து அழிஞ்சு போகும். உதாரணத்துக்கு நான் யோசிப்பேன், பின்னாடி பக்கத்துக்கு வந்தப்பறம் அந்த ஏன் காஃபி டீயை ஏன் நான் முக்கியம், அதில் என்ன பெரிய தப்பு இருக்குது? ஆனால் அந்த காஃபி கொடுக்கலன்னா தலைவலி வரும். அப்போ என்ன அர்த்தம்? காஃபி குடிக்கிறதுக்கு நம்ம அடிமை ஆகிட்டோம்னு அர்த்தம். காஃபியை விட்டா தலைவலி வருது, காஃபி குடிக்கலைன்னா. அந்த டைம் வந்தோடனே காஃபி தேவைப்படுது. எப்படி இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க அந்த டைம் வந்தோடனே ட்ரிங்க்ஸ் சாப்பிடலைன்னா கை காலெல்லாம் அப்படியே நடுங்கும். அந்த மாதிரி ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜட விஷயங்கள் எதுக்குமே அடிமையாகக்கூடாது. ரெண்டாவது, ஆன்மீக வாழ்க்கையில் வந்து நம்மளை சிதறடிக்கக்கூடிய விஷயங்களும் நமக்கு உதவாது. ஒவ்வொன்றுக்கும் காரணம் இருக்கு, ஏன் இந்த சில விஷயங்கள். ஆனால் இது யாருமே கஷ்டப்படாம தானா வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. பேரலா நீங்கள் ஜபம் பண்ணிட்டு பிரசாதம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, கோயிலை பூஜையெல்லாம் அட்டன் பண்ணிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். நம்ம இப்போ இந்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 100க்கு 80% 90% எல்லாரும் மாமிசம் சாப்பிட்டு டீ காஃபி சாப்பிட்டு, டீ காஃபி 100க்கு 99.9%. ஆனால் அவ்வளவு சூழ்நிலைகள்லையும் அவங்க யாரும் ஃபோர்ஸ் பண்ணாமல் விட முடியுங்க. எத்தனையோ பக்தர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க, ஆட்டோமேட்டிக்காக வரும். நல்லா புரிஞ்சுக்கணும், இது வந்து நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்க்கிறோம். ஒரு குழந்தை வந்து படித்து நல்லா பாஸ் பண்ணணும்னா டிவி பார்க்காம இருக்க விடுறோம். அதே மாதிரி டைமுக்கு சாப்பிட சொல்ல, உடம்பு ஹெல்த்து டாக்டர் மருந்து கொடுத்தா நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு மருந்து கொடுக்கும்போது கரெக்டாக டைமுக்கு கொடுக்க டைமுக்கு இதுன்றாங்க. அதே மாதிரி ஆன்மீக வாழ்க்கையிலையும் நம்ம பக்குவப்பட்டு வந்துட்டு இருக்கோம். இது நல்லா சொன்ன மாதிரி இது தன்னியல்பானது, சுவபாவம். இது புது விஷயம் கிடையாது, நம்மகிட்ட இயல்பாகவே ஊன்றி இருக்கு. அதை ரிவைவ், அதை உயிரூட்டுறோம். திரும்பவும் அந்த கிருஷ்ண உணர்வை ஆன்மீக வாழ்க்கை உயிரூட்டுறோம். அது வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் பின்னாடி ஆனந்தமாக இருக்கும். பாரதியில் ஒரு ஸ்லோகம் உண்டு. ஆரம்பத்தில் வந்து விஷ மாதிரியும் பின்னாடி அமிர்தமாக மாறக்கூடியது இந்த மாதிரி பக்குவமான விஷயங்கள் ஆன்மீகம். ஆரம்பத்தில் அமிர்தம் மாதிரி இருந்து கடைசியில் விஷமாக மாறக்கூடியது உலக விஷயங்கள். நம்ம உலக விஷயங்கள் எவ்வளவு பிடிச்ச விஷயமா இருந்தாலும் ஆன்மீகம் ரொம்ப ஆரம்பத்தில் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனால் போக போக வெறுப்பு தட்டுது.
வெறுப்பு தட்டாத உலக விஷயம் எதுவுமே கிடையாது. அந்த ரெண்டு வித்தியாசத்தையும் பகவத்கீதையில கொடுக்குறாங்க. அதனால் இது ஆன்மீக விஷயங்கள் கொஞ்சம் சிரமமாக இருக்குமாய் தோணும். ஆனால் அமைதி, குடும்பத்தில் அமைதி இருக்கும், நம்மளை சுற்றி ஒரு அமைதி இருக்கும், நம்மளோட பழகுறவங்களுக்கும் அந்த அமைதி கிடைக்கும். வலிய வம்பு சண்டை வராது, நம்ம அமைதியாக இருக்க முடியும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நான் சொல்லலாம். உங்களுக்கு வந்து இந்த பக்குவத்து குறையில கிருஷ்ணன் தானாக சொல்கிறாரு. நீங்கள் இன்னைக்கு பக்தர்கள், உள்ள பக்தர்கள்லாம் நீண்ட காலமாக முயற்சி பண்ணி உங்களையெல்லாம் வழிகாட்டி கூட்டு போகணுன்னு ஒரு பிரபுபாதா வழியில் கிருஷ்ணர்கிட்ட கூட்டு போகணுன்னு அவங்களாம் முயற்சி பண்ணி இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் முழுசாக சீரியஸாக எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இதை கொடுங்க, மற்றவங்களுக்கும் பலன் பெறட்டும். நம்ம உலகம் நம்ம கையில் தான் இருக்குது. அதை அமைதிப்படுத்துறதும் அது சங்கடப்படுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. எந்த சூழ்நிலையிலையும் நம்ம மனம் சஞ்சலாகாமல் இருந்துச்சுன்னா நம்ம எங்கே வாழலாம், எந்த சூழ்நிலையிலையும் மன அமைதியாக இருக்க கற்றுக்கலாம். அதுதான் ஆன்மீக வாழ்க்கையோட சிறப்பு. நம்ம வாழ்க்கையை விட்டு ஓடி போகலை, இருக்கிற வாழ்க்கையை அமைதியாக நடத்த கற்றுக்கிறோம், பொறுத்து போக கற்றுக்கிறோம், சரியாக புரிஞ்சுக்கிட கற்றுக்கிறோம். அந்த பக்குவமெல்லாம் கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க, நிறைய மேட்ரு இருக்குது. இன்னைக்கு நம்ம பக்தர்களுக்கெல்லாம் நீங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பகவான்கிட்ட வேண்டி உங்களுக்கெல்லாம் நல்லபடியாக இந்த பக்தியும் ஆன்மீகமும், அது மட்டும் இல்லை, இந்த உலக வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கை அமைதியாகவும் அமைய வேண்டிக்கொள்வோம். ஹரே கிருஷ்ணா.